Milky Mist paneer tikka, Milky Mist paneer chilli, Milky Mist paneer sixty five, Milky.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
இங்கே பக்கத்தில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் இருக்குது, thirumancheri கோயில் இருக்குது, திருவீழிமிழலை மாப்பிள்ளைநாதர் சுவாமி கோயில் இருக்குது. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமறை காடன்ட்டு வேதாரண்யம் பக்கத்தில் வேதாரண்யேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கலத்திர தோஷத்துக்காகவே உள்ள நிவர்த்தி ஸ்தலமாக இருக்குது. அங்கே வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது, சரிங்களா? அந்த பாடல் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து பாடிக்கிட்டு இருந்தீங்கனாலே, கோளறு திருப்பதிகம் அந்த பதிகம் நீங்கள் பாடிக்கிட்டு இருந்தாலே அது வந்து உங்களுக்கு நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிவர்த்தியாகும். பரிகாரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து மனித வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண கர்மாவை அனுபவிக்க தான் வந்திருக்கோம். ஜனனி ஜென்ம சௌபாகியானம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கான்னு சொல்லி உங்களுடைய ஜாதகங்களை எழுதுறப்ப நம்ம முதல் லைனே அதான் எழுதுவோம். இப்போ என்னன்னா போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களை அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த மனித பிறப்பே நம்ம எடுக்கிறோம், சரிங்க? பண்ணுறது எது சரி எது தப்பு அப்படின்னு உணரக்கூடிய சூழ்நிலை பக்குவம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு முதல்ல பரிகாரம் வேலை செய்யும். எந்தெந்த காலகட்டத்தில் பித்ரு தோஷங்கள் யார் யாரை பாதிக்கும் அப்படிங்கிறது சொல்லல. பரிகாரத்துக்காக கோயிலுக்கு போறீங்கன்னா எதுக்காக பண்ண போறீங்களோ, என்ன பண்ண போறீங்களோ, என்ன கேட்டு போறீங்களோ அதை பற்றின சிந்தனை தான் உங்களுக்கு தெளிவாக இருக்கணுமே தவிர மற்றதை பற்றின சிந்தனைகள் இருக்கவே கூடாது. நீங்கள் ஒரு தடவை கோயிலுக்கு போய் அந்த பரிகாரத்துக்காக வேண்டுறீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் கேட்கணும். அதை கேட்டு நிறைவேறின பிறகு தான் நீங்கள் ரெண்டாவது விஷயத்தை கேட்கணும். காளகஸ்திக்கு போய் பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எல்லா ராசிக்காரங்க எல்லா லக்னக்காரங்க எல்லாருமே போகலாம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.
Aanmeega Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள். பரிகாரங்கள் எவ்வளவு முக்கியமானது, மேலும் பரிகாரங்கள் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு நம்ம கூட பதிலளிக்கிறதுக்காக ஜோதிடர் ஜெய் ஸ்ரீராம் ரங்கநாதன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வாங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களை சந்திச்சதுல.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
ஓகே சார், ஸோ நம்ம சேனலில் வந்து ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் நிறைய பதிவுகள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா பரிகாரங்களோட முக்கியத்துவம் அண்ட் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம வந்து பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறது தான். அந்த வகையிலோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா நவகிரக தோஷங்களையும் நீக்க elimaiyana pariharankal னா அது என்னென்ன சார்?
சரி, நல்ல அருமையான கேள்வி. நவகிரக தோஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஜாதகத்துலையும் ஒவ்வொரு விதமான தோஷங்கள் வந்து இருக்குது. இப்போ எல்லா தோஷங்களுக்கும் ஒரே விதமான பரிகாரங்களை நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா தோஷங்கள் பார்த்தீங்கன்னா பல விதமாக ஏற்படும். ஒவ்வொரு பாவகத்தில் வந்து கிரகங்கள் இருக்கிறப்ப ஒவ்வொரு மாதிரி அதோடைய தாக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி எல்லா தோஷங்களும் மனுஷனை வந்து கெடுத்துறாது. அதே சமயம் எல்லா யோகங்களுமே மனிதனுக்கு நன்மையை தந்துராது. அந்த வகையில் வந்து பொதுவாக வந்து நவகிரக தோஷங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது, சரிங்களா? அந்த பாடல் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து பாடிக்கிட்டு இருந்தீங்கனாலே, கோளறு திருப்பதிகம் அந்த பதிகம் நீங்கள் பாடிக்கிட்டு இருந்தாலே அது வந்து உங்களுக்கு நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிவர்த்தியாகும். தினசரி வாழ்க்கையில் அதை நீங்கள் ஒரு பார்ட்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கோவில்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நவகிரக வழிபாடு, அதை நீங்கள் நவகிரக டூர் மாதிரி போனாலும் சரி, அல்லது வந்து கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வந்து ரெகுலராக வழிபாடு பண்ணுறது மாதிரி இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு இந்த நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு குறையும், சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க நம்ம நிவர்த்தி பண்ணிடுறது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு பகுதியை குறைக்க முடியும், தோஷங்களுடைய அளவை குறைக்க முடியுமே தவிர ஒரு விஷயத்தை அப்படியே தடுத்து நிறுத்திட முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே திருக்குவளை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. திருக்குவளையில் உங்களுக்கு அங்கே வந்து கோளிலிநாதர் அப்படின்னு சொல்லி ஒரு சாமி அங்கே இருக்கார். அங்கே வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகும். ஏன்னா அங்கே வந்து நவகிரகங்களே தன்னுடைய தோஷங்களை போக்குன ஒரு ஸ்தலம். அது வந்து திருவ திருக்குவளைங்கிற ஊரில் அந்த கோவில் இருக்குது. அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு இந்த நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து kalathira thosam அப்படி இருக்கு அப்படின்னா ஸோ என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா அந்த ஒரு பிரச்சனை தீரும்?
பொதுவாக வந்து kalathira thosam அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். kalathira thosam அப்படிங்கிறத வந்து பல வகையான முறைகளை இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காங்க நடைமுறையில். ஆனால் பொதுவாக வந்து கலத்திர பாவகம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் ஏழாம் இடம் தான். இந்த ஏழாம் இடம்ங்கிறது தான் கலத்திர ஸ்தானம். அதுக்கான அதிபதி வந்து சுக்கிரன். இப்போ சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் கெட்டு போகிறதுனாலையும் உங்களுக்கு கலத்திர தோஷங்கள் ஏற்படுது. ஏழாம் இடத்துல தீய கிரகங்கள், கெட்ட கிரகங்கள் இருக்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரக சேர்க்கை இருக்கிறது, அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி தொடர்பு இருக்கிறது. இதற் போன்ற விளைவுகளால் உங்களுக்கு அந்த kalathira thosam ஏற்படுது, சரிங்களா? இப்போ வந்து பொதுவாக வந்து ஏழாம் இடத்தை மட்டும் நம்ம சொன்னாலும் ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த இடங்களுக்கும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்தாலும் இந்த இடங்கள்ல வந்து தீய கிரகங்கள் இருந்தாலும் சுக்கிரன் இங்கே இருந்தாலும் உங்களுக்கு kalathira thosam ஏற்படுது. இந்த கலத்திர தோஷத்துக்கு வந்து நிவர்த்தி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஜோதிடனும் ஒவ்வொரு அணுகுமுறையை கையாளுறாங்க. இருந்தாலும் நான் சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுக்கு அந்த தோஷத்துடைய அளவுகளை பொறுத்து அது மாறும். ஒவ்வொருத்தவங்களுக்கு அவங்களுடைய தோஷத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகாரம் சொல்லுவோம். பொதுவான பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் சப்த கன்னிகள் வழிபாடு, saptha kanniகள் வழிபாடு, அதே மாதிரி சுமங்கலி பூஜைகள் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம கலந்துக்க முடியாது. இப்போ ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் கலந்துக்கலாம், ஆண்களாக இருந்தால் வந்து போய் நம்ம கலந்துக்க முடியாது. அங்கே வந்து நம்ம அங்கே ஒரு பங்களிப்பு கொடுக்கலாம், நம்ம ஏதாவது ஒரு பொருள்கள் வாங்கி கொடுக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பக்கத்தில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் இருக்குது, thirumancheri கோயில் இருக்குது, திருவிழிமிழலை மாப்பிள்ளைநாதர் சுவாமி கோயில் இருக்குது. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமறை காடன்ட்டு வேதாரண்யம் பக்கத்தில் வேதாரண்யேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கலத்திர தோஷத்துக்காகவே உள்ள நிவர்த்தி ஸ்தலமாக இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் சென்று வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கலத்திர தோஷங்கள் என்பது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளோ ஏதோ ஒரு ஒரு சாப்பாடு செலவோ ஏதோ ஒரு செலவு, ஒரு சின்ன செலவு என்னாச்சும் உங்களோட பங்களிப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தோஷத்தோடைய அளவுகள் பொறுத்து மாறுறப்ப ரொம்ப வந்து அதிகப்படியான தோஷங்கள் இருக்குது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகங்கள் மற்ற மற்ற தோஷங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கைம்பெண், அதாவது மறுமணம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு அலைன்ஸ் பார்த்து கூட நீங்கள் வைக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ண ஒரு சின்ன உதவி பண்ணாலும் அது உங்களுக்கு தோஷ நிவர்த்தியாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த களத்திர தோஷ நிவர்த்தியாக இருக்கும். சரிங்களா?
ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க. இப்போ வந்து பித்ரு தோஷம் வந்து எந்தெந்த ராசிக்காரர் எல்லாமே வந்து பாதிக்கடைய போகுது, ஸோ அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாம்?
இல்லை, பித்ரு தோஷத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து கோச்சாரத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லலாம். பொதுவாக இப்போ எந்தெந்த காலகட்டத்தில் பித்ரு தோஷங்கள் யார் யாரை பாதிக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அது வந்து ஒரு தனியாக நம்ம கொண்டு போகலாம். ஆனால் வந்து பித்ரு தோஷத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இது வந்து பாதிப்பை தருமா? பொதுவாக ராசியை பேஸ் பண்ணி வருதா, லக்னத்தை பேஸ் பண்ணி வருதானா, இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா லக்னத்தை பேஸ் பண்ணி தான் வருது. அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு தகுந்த போல் இது வந்து மாறும். ஐந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் வந்து கெட்டு போயிருந்துச்சு, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துல தீய கிரகங்கள், அதேமாதிரி ராகு கேது போன்ற கிரகங்கள் இருக்குது அப்படின்னா பித்ரு தோஷங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த பித்ரு தோஷம் ஏற்படுறப்ப அதுக்கான நிவர்த்தி தான் நீங்கள் பண்ணணும். அது ஜாதகத்தில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் லக்னம் மாறும், அந்த லக்னத்துக்கு தகுந்த போல பரிகாரங்கள் நம்ம இருக்குது. இருந்தாலும் பொதுவான சில பரிகாரங்கள் இருக்குது. சரிங்களா? அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திலதர்ப்பணபதி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. திலதர்ப்பணபதிங்கிற ஊரில் உங்களுக்கு டெய்லியுமே நீங்கள் வந்து அங்கே தர்ப்பணம் பண்ணலாம். அந்த கோயிலே தர்ப்பணம் வந்து பண்ணுறாங்க, அங்கே போய் நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணலாம். பொதுவாக ராசிகளின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமுள்ள இடங்களில் வந்து நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நதிக்கரை ஓரமுள்ள இடங்களில் வந்து தர்ப்பணம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டு தொழுவங்கள் இருக்குது பாருங்கள், மாட்டு தொழுவங்கள், வேத பாடசாலைகள், குருவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஸ்ரீவாஞ்சியம் சொல்லி ஒரு ஊர் இருக்குது. ஸ்ரீவாஞ்சியம் இந்த ஊருக்களெல்லாம் போய் நீங்கள் பண்ணுறது, முக்கடல் சங்கமிக்கிற இடம், மூணு ஆறுகள் சேரக்கூடிய இடங்கள், இந்த இடங்களெல்லாம் போய் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதோடைய பலன்கள் அதிகமாக இருக்கும். தனித்தனியாக ராசி ரீதியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடங்களை நம்ம சொன்னாலும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு அப்படிங்கிறத விட ஒட்டுமொத்தமாக சொல்கிறப்ப இதுதான் உங்களுக்கு பித்ருதோஷ நிவர்த்திகளாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் தனிப்பட்ட முறையில் பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனியாக எடுக்கிறப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம ஒரு இடத்த சொல்லலாம், குறிப்பிட்டு சொல்லலாம். இவ்வளோதான் விஷயம்.
ஓகே சார், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஜோதிடம் பார்க்குறாங்க, பலன்களை மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பட் ஆனால் பரிகாரங்கள் வரும்போது செய்யறது இல்லை மக்கள். ஸோ அது கண்டிப்பாக செய்யணுமா, இல்லைனா அது காலப்போக்கில் அப்படியே சரியாயிடும்னு கூட சொல்லலாம்?
இல்லை, பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலையை பொறுத்தது. சரிங்களா? பரிகாரங்கள் அப்படிங்கிறது அனைத்து தரப்ப தரப்பினருக்கும் ஏற்றது தான். பட் எல்லாரும் பரிகாரம் செய்யுங்கன்னு நம்ம யாரையும் புஷ் பண்ண முடியாது. யாரையுமே நீங்கள் வந்து பரிகாரம் செஞ்சால் தான் நீங்கள் வாழலாம், இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சில பேர் நம்பிக்கை உள்ளவங்க செய்கிறாங்க, நம்பிக்கை இல்லாதவங்க நம்ம நான் வந்து கடந்து போகிறேன்ட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஆமாம், கடவுளாவது ஒன்றாவது அப்படின்னு சொல்கிற ஆட்களும் இருக்காங்க. அப்போ பரிகாரம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யுமா, அல்லது பரிகாரம் வந்து செஞ்சுட்டா எல்லாமே மாறிடுமா அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் என்ன விஷயங்கள் பண்ணாலும் ஜாதகத்தில் அனுபவிக்க வேண்டிய கர்மா பலன்களை நீங்கள் அனுபவிச்சு தான் தீர மாதிரி இருக்கும். அப்போ பரிகாரம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, முதல்ல நீங்கள் வந்து உங்களை வந்து ரியலைஸ் பண்ணிக்கணும்.
ம். ம்.
நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள், நம்ம என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல, ஒரு வேளை நம்ம பாவம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களை ரியலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பரிகாரம் வேலை செய்யும்.
ம். ம்.
முதல்ல தன்னை உணரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு தான் பரிகாரம் வேலை செய்யும். நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருக்கும் நல்லா இருப்பாங்க அப்படின்னா கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருக்குமே பிரச்சனை தீர்ந்துடும். ஆனால் யாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலையை உணர்ந்து நம்ம பண்ணுறது எது சரி எது தப்பு அப்படின்னு உணரக்கூடிய சூழ்நிலை பக்குவம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு முதல்ல பரிகாரம் வேலை செய்யும். அது அப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, செய்யக்கூடிய பரிகாரங்களில் முழு நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
முழு நம்பிக்கை இருக்கணும். போவோம், சும்மா சாமி கும்பிடுவோம் வந்துடுவோம் அப்படிங்கிறதுக்காகவோ, ஒரு டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு வரதுக்கோ, அல்லது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கோலாம் உங்களுக்கு பரிகாரம் வேலை செய்யாது.
ம்.
நீங்கள் ஒரு பரிகாரத்துக்கு கோயிலுக்கு போகிறீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போகிறதுலேருந்து திருப்பி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் நீங்கள் எதுக்காக போகிறீங்களோ அதே சிந்தனையில் நீங்கள் போயிட்டு வரணும், சரிங்களா?
ம். ஆமா.
அப்போ நீங்கள் போகிறப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருமணம் எனக்கு விரைவில் ஆகணும் அப்படின்னு போகிறீங்கன்னா, நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறப்பலேருந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு, உங்கள் ஊர் தெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு கிளம்பி போகணும்.
ம்.
போயிட்டு நீங்கள் சாமிகிட்ட போயிட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீங்க, வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கிளம்பி வீட்டுக்கு வரீங்கன்னா வர போகிறதுலேருந்து வரது வரைக்கும் உங்களுடைய சிந்தனை என்பது ஒரு முகத்தோடு இருக்கணும். அந்த கல்யாணத்தை பற்றி மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் சாமிகிட்ட போயிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணணும், நான் வீடு கட்டணும், நான் கார் வாங்கணும், நான் பங்களா வாங்கணும், நான் ஃபாரின் போகணும், நான் ஃபாரின் ட்ரிப் போகணும், இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் போய் கேட்டுட்டு இருந்தோம்னா அது பரிகாரம் கிடையாது. நீங்கள் ரெகுலராக கோயிலுக்கு போகிறது டெய்லி வழிபாடு என்பது வேறு, பரிகாரத்துக்காக நீங்கள் கோயிலுக்கு போகிறதுங்கிறது வேறு.
ஓகே, ஓகே. ம். ம்.
பரிகாரத்துக்காக கோயிலுக்கு போகிறீங்கன்னா எதுக்காக பண்ண போகிறீங்களோ, என்ன பண்ண போகிறீங்களோ, என்ன கேட்டு போகிறீங்களோ அதை பற்றின சிந்தனை தான் உங்களுக்கு தெளிவாக இருக்கணுமே தவிர மற்றதை பற்றின சிந்தனைகள் இருக்கவே கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு தடவை கோயிலுக்கு போய் அந்த பரிகாரத்துக்காக வேண்டுறீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் கேட்கணும். அதை கேட்டு நிறைவேறின பிறகு தான் நீங்கள் ரெண்டாவது விஷயத்தை கேட்கணும். இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணணும். பண்ணாலே பரிகாரங்கள் வேலை செய்யும். எல்லாரும் பண்ணணுமா அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களுடைய கர்மாவை பொறுத்து அவங்கவுங்க பரிகாரங்கள் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஜாதகத்தில் குரு பலன் உள்ளவங்க அவங்களுக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது.
ம்.
பரிகாரம் பண்ணால் அவங்க வந்து அவங்களுக்கு அது சரியாகும், ப்ராப்ளம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கிறவங்க தான் பரிகாரம் பண்ணி அதில் சக்ஸஸை இந்த அடையிறாங்க, சரிங்களா?
ம். ம்.
எல்லாருக்குமே வந்து அந்த பரிகாரங்கள் வந்து அவங்களுக்கு வெற்றியை தரதில்லை.
ம். ம்.
கூடுமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணுறப்ப முழு நம்பிக்கையோடையும் குலதெய்வ வழிபாட்டோடையும் குலதெய்வ அனுகிரகத்தோடையும் போகிறப்ப தான் அந்த பரிகாரம் உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் எங்கள் ஊர் ஊராக போய் எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு உள்ளூரில் உள்ள சாமியை கும் கும்பிடாமல் இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு உள்ளூர் சாமியோ உங்களுக்கு குலதெய்வத்தையோ கும்பிடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் வேலை செய்யாது.
ஓகே.
அப்போ நீங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணிவிட்டு உள்ளூர் தெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊரில் போய் ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அந்த பரிகாரம் முழுமையாக வேலை செய்யும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க கர்மா அப்படிங்கிற ஒரு வேர்ட் யூஸ் பண்ணிட்டீங்க. ஸோ கர்மாவாலையுமே வந்து பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. முன் ஜென்மத்தில் இப்படி ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சிட்டீங்க, ஸோ அந்த ஒரு தாக்கம் தான் இந்த ஜென்மத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
பொதுவாக இப்போ கர்மாவை பற்றி பேசுகிறதுனால பரிகாரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து மனித வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண கர்மாவை அனுபவிக்க தான் வந்திருக்கோம். ஜனனி ஜென்ம சௌபாகியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகான்னு சொல்லி உங்களுடைய ஜாதகங்களை எழுதுறப்ப நம்ம முதல் லைனே அதான் எழுதுவோம்.
ம்.
இப்போ என்னன்னா போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களை அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த மனித பிறப்பே நம்ம எடுக்கிறோம்.
ம்.
சரிங்களா? மனித பிறவிகளை வந்து அந்த பிறவிகளை பொறுத்த வரைக்கும் கர்மா வந்து நம்ம வந்து அனுபவிச்சு தீரணும். அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவாங்கிறது தான் விஷயம்.
ம். ம்.
ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நல்ல கர்மாவையும் அனுபவிக்கிறது இல்லை, கெட்ட கர்மாவையும் சேர்த்து தான் அனுபவிக்கிறாங்க.
ம்.
அதாவது பிராப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்கிறோம்.
ம்.
அதாவது நம்ம செய்கிறது, நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்சது, நம்ம முன்னோர்கள் செஞ்சது, இதுக்கு பிறகு செய்ய போகிறது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம அனுபவிக்கிறோமே தவிர இது எல்லாமே சேர்ந்தது தான் கர்மா.
ம். ம்.
கர்மாங்கிறத சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம செயல்னு சொல்லலாம்.
ஓகே.
நம்மளுடைய செயல்னால தான் அது கர்மாவாகுது, அதனுடைய வெளிப்பாடு தான் நம்ம அனுபவிக்கிறது அடுத்த பிறவிகள் மற்ற எல்லாமே.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்போ முதல்ல நம்ம வந்து கர்ம பலன் இல்லாமல், இந்த க கெட்ட கர்மாலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம செயல்பாடுகளை நம்ம டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும்.
ம். ம்.
மேக்ஸிமம் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கிறது, மற்ற மற்ற விஷயங்கள், உயிரினங்களுக்கு தீங்கு அப்படிங்கிறது கொல்றது அதை மாதிரிலாம் கிடையாது, ஒரு துன்புறுத்துறது அதை மாதிரியான விஷயங்களோ மற்ற மற்ற விஷயங்கள், யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்காமல் இருக்கிறது, நம்மளுடைய வேலைகளை சரியாக சரியாக செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலே கர்ம பாதிப்புகள் கொஞ்சம் குறையும்.
ம். ஓகே.
அது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மனித பிறப்பு எடுக்கிற பிறப்பு எடுக்கிறோம், ஒரு மனிதர் இருக்கார், யாருன்னே தெரியாத ஒரு எக்ஸ்ஆர் ஒய்னு ஒரு பர்சன் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு அவங்களுடைய கர்மா வந்து அனுபவிக்கிறதுக்கு பிறந்திருக்காங்கன்னு வச்சுப்போம். அவங்க முப்பது வயது வரைக்கும் அவங்களுடைய கர்மாவை அவங்க அனுபவிக்க போகிறாங்க.
ஓகே.
கெடுபலன் தான் அவங்களுக்கு நடக்க போகுது. முப்பது வயதுக்கு மேலே தான் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு போக போகிறாங்கன்னு நம்ம வச்சுப்போம்.
ம். ம்.
சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் முப்பது வயது வரைக்கும் ஜாதகர் கெட்ட கர்மாவை அனுபவிக்கிறார்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ கெடு பலன் என்ன? ஜாதகர் சரியாக படிக்கல, அல்லது படிச்சிருந்தாலும் வேலை கிடைக்கல, திருமணம் ஆகலை, திருமணம் ஆனாலும் குழந்தை இல்லை, இந்த மாதிரி ஏதோ சம்திங் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காருன்னு வச்சுப்போம்.
ம்.
முப்பது வயதுக்கு மேலே அவருக்கு அடுத்த லெவல், அடுத்த லைஃப் அவருக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, முப்பது வயதுக்கு மேலே அவருக்கு ஸ்டார்ட் ஆகணும்ல.
ம்.
ஆனால் ஸ்டார்ட் ஆகக்கூடிய காலகட்டத்தில் டை நல்ல டைம் ஸ்டார்ட் ஆகுது ஜாதகத்துலையும் இருக்கும். ஆனால் ஸ்டார்ட் ஆனாலும் அவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கிறது இல்லை சில பேருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த முப்பது வயது வரைக்கும் அவங்க அனுபவிச்சாங்க பார்த்தீங்களா அந்த கர்மாக்கள்.
ம்.
இந்த அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்திலையும் நேர்மை, உண்மை, உழைப்பு, யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல், கெடுபலன் தராமல், நம்ம அந்த கஷ்டத்துலேயும் நம்ம வந்து நம்ம நம்மளாக இருந்தோம்னா நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த முப்பது வருஷம் நம்ம கெடுபலன் செய்யாமல் இருப்போம்.
ம். ம்.
அப்போ அது நமக்கு பாசிட்டிவாக இருக்கும்.
ம்.
அப்போ முப்பது வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய டைம் நல்ல டைம் ஆரம்பிக்கிறப்ப இந்த கர்மாக்களும் உங்களுக்கு சுப கர்மாக்களாக இருக்கிறப்ப நீங்கள் நல்ல பலனை உங்களுக்கு அனுபவிக்க அனுபவிப்பீங்க.
ஓகே. ம்.
உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும். ஆனால் இந்த முப்பது வருஷத்தில் நீங்கள் அனுபவிக்கிற டயத்தில் திருப்பி அம்மா நம்ம என்ன, நம்ம யாருக்கும் எதுவும் பண்ணல, நமக்கு மட்டும் ஆண்டவன் கெட்டதே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் பண்ணுவோம். அவன்லாம் நல்லா தானே இருக்கான், இவன் நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்கான், நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலும் மேலும் கெட்ட விஷயங்களை பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த கர்மாலாம் அப்படியே சேர்ந்துருக்கும்.
ம். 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 ஓகே. ம்.
ஏற்கனவே பண்ணதை தான் நம்ம முப்பது வயசு வரைக்கும் அனுபவிச்சிருப்போம்.
ம்.
திருப்பி அதில் வந்து ஒரு பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா கர்மாக்களை நம்ம சேர்த்து வச்சிட்டோம்னு வச்சுக்கிங்க, அதை யார் அனுபவிக்கிறது?
ஆ.
அப்போ நம்ம நல்லது முப்பது வயசுக்கு மேலே நல்லாவே இருந்தாலும் திருப்பி நமக்கு பேட் டைம் வரப்ப ஏற்கனவே பண்ண கர்மாக்களை நம்ம அஃபெக்ட் பண்ணோம்.
ம்.
அப்போ கர்மா தியரியை பொறுத்த வரைக்கும் நம்ம செயல்பாடுகள் ஒழுங்காக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த கர்மா அப்படிங்கிற விஷயங்கள் பாதிக்காது.
ம்.
அப்போ எப்போதுமே நம்ம வந்து ஒரே மாதிரியான ஒரு நிலையில் ஒரு கொள்கைகளோடு நம்ம இருந்துக்கிட்டு வந்தோம்னா கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் விஷயம் நம்மளை வந்து தாக்காது. இது என்னுடைய கருத்து, சரிங்களா? இப்போ மற்றபடி வந்து நீங்கள் தெய்வ வழிபாடுகள், அவங்கவுங்களுடைய ஒரு மனிதன் பிறப்பு எடுக்கிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்க வந்து பிறப்பெடுக்கிறார். அவங்களுடைய அந்த பிறவி பயனை அவங்க முடிக்கிற வரைக்கும் அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக அதை வந்து அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ. பொதுவாக சொல்லணும்னா ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் ஒரு நிலையிலிருந்து வேறொரு நிலைக்கு மாற்ற முடியும். இதே போல தான் நீங்கள் உங்களுடைய அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை டோட்டலாக தடுத்து நிறுத்திடவே முடியாது.
ம்.
ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றிக்கிடலாம், சரிங்களா? இப்போ ஒன்று, வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா போகலாம்.
ம்.
வெளிநாடு போகல அப்படின்னா விரயங்களை ஏற்படுத்தும். லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தும், வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாடு வேலை செய்யும். அப்போ வந்து ரெண்டுமே பன்னெண்டாம் இடம் தான் ஜாதகத்தில்.
ம்.
அப்போ பன்னெண்டாம் இடங்கிறது விரயத்தை ஏற்படுத்தும். கர்மாவில் வந்து பன்னெண்டாம் இடம் வேலை செஞ்சாலும் அதோடைய கர்மாவை அதை செஞ்சு தான் ஆகும். அப்போ பன்னெண்டாம் இடங்கிறது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், விரயத்தையும் ஏற்படுத்தும்.
ஆ. ம்.
கோமா ஸ்டேஜில் படுக்கிறதும் பன்னெண்டாம் இடம் தான், மோட்சத்தை கொடுக்குறதும் பன்னெண்டாம் இடம் தான்.
ஓகே. ம். ம்.
அப்போ நம்ம எதை சூஸ் பண்ணுறோங்கிறது தான் விஷயம்.
ம்.
நமக்கு டைம் நல்லா இருந்து நமக்கு சரியான கைட்லைன் அமைஞ்சு நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கிட்டோம், யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகும்.
ம்.
நம்ம எதுலேயுமே அதை வந்து சரியாக போகலை அப்படின்னா நம்ம அந்த கெடு கெட்ட கர்மாவை நம்ம அனுபவிப்போம்.
ம்.
அப்போ இதில் சிம்பிளாக உங்களுக்கு புரியக்கூடிய விஷயம் என்னென்னா, கர்மாவை நீங்கள் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடவே முடியாது.
முடியாது.
கர்மாவை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் அதை எப்படி அனுபவிக்கிறீங்கிறது தான் மாற்ற முடியுமே தவிர அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பைபாஸ் பண்ணி உங்களால் போகவே முடியாது.
ம். ம்.
இதுதான் வந்து விஷயம்.
ஓகே சார், ரொம்பவே தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க உங்களோட பதிலை. இப்போ ராகு கேது போன்ற விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க வந்து காளஹஸ்தி கோயிலுக்கு போனால் போய் ப பரிகாரங்கள் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
சரி, நல்ல கேள்வி. இப்போ காளகஸ்திக்கு போய் பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எல்லா ராசிக்காரங்க, எல்லா லக்னக்காரங்க எல்லாருமே போகலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த கோயிலுக்கு போகக்கூடாது, போனால் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லா கோயில்களுக்குமே எல்லாருமே போகலாம், ஃபஸ்ட்டு விஷயம்.
ம்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கோயில்களுக்கு போகிறப்ப அந்த ஒவ்வொரு கோயிலுமே ஒரு நடைமுறைகள் இருக்குது. எல்லா கோயிலுமே கோயிலுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கும்.
ம். ம்.
அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம போய் புதுசாக ஒரு கோயிலுடைய நடைமுறையை போய் மாற்றிட முடியாது.
ம்.
அந்த கோயிலில் என்ன நடைமுறை இருக்கோ அந்த நடைமுறையை பின்பற்றி நம்ம தரிசனம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது பண்ணுறது தான் நமக்கு சிறப்பு தருமே தவிர புதுசாக ஒரு நடைமுறையை போய் அங்கே புகுத்துறதோ எதுவும் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நெகட்டிவான ரியாக்ஷனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும், சரிங்களா?
ம். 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 ம்.
அதனால் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பொதுவாக நீங்கள் செய்ய வேண்டியது வந்து அங்கே உள்ள பரிகாரங்களை நீங்கள் செஞ்சிடணும்.
ம்.
நான் சொல்லக்கூடிய சஜஷன் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, பரிகாரத்துக்காக போகிறீங்கன்னா முத நாளே போயிடணும். இப்போ காளஹஸ்தி மாதிரியான வெளியூர் ஏரியாவுக்கு போகிறீங்க அப்படின்னா முத நாளே போயிடணும். போயிட்டு கூடுமான வரைக்கும் அந்த ஏரியாவில் நம்ம தங்கணும்.
ம்.
அந்த ஏரியாவில் நீங்கள் தங்கிட்டு மறுநாள் அந்த ஊரில் உள்ள தீர்த்த கிணறுகளோ அல்லது குள குளமோ ஏதோ ஒன்று அங்கே இருக்கக்கூடிய, இந்த காளகஸ்தின்னு இல்லை, எந்த கோயிலாக இருந்தாலும் அங்கே போய்ட்டு அந்த கிணறுகள்லையோ அந்த குளக்க கரையிலையோ அல்லது கடல் கரையிலையோ நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜைகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும்.
ம். ம். ம்.
காளகஸ்தியை பொறுத்த வரைக்கும் அதே போல் நீங்கள் முதல் நாள் போய் தங்கிட்டு மறுநாள் வந்து அங்கேயே வந்து தீர்த்தத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறம் விடிய காலையில் இயர்லி மார்னிங்கில் வந்து அங்கே வந்து உங்களுக்கு கோபூஜை பண்ணுவாங்க.
ம்.
அதில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதே சமயம் நீங்கள் இந்த பூஜைகள்லாம் பண்ணுறதை விட்டு தாண்டி அங்கே பார்த்தீங்கன்னா கருவறையில் தீபம் எரியும். அந்த தீபம் வந்து பாம்போடைய நாக்கு மாதிரி உங்களுக்கு இரண்டு தீபமாக எரியும். ஒரு தீபம் தான், அந்த தீபம் வந்து காற்றுல வந்து இரண்டு தீபமாக உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த காற்றுல அந்த பாம்போடைய நாக்கு ஆடுற மாதிரி உங்களுக்கு அந்த இது இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதுதான் அங்கே வந்து சிறப்பு. அதை வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறதில்ல. காளகஸ்தியை பொறுத்த வரைக்கும் கருவறையில் எரியக்கூடிய தீபங்களை வந்து நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? அதை நீங்கள் பண்ணிட்டு வரணும். கூடுமான வரைக்கும் ராகு கால நேரங்களில் நீங்கள் போய் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் சிறப்பான பலனை தரும்.
இப்போ ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா அதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் சார்?
இல்லை, பொதுவாக செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல இருக்கிறது தோஷங்கள். சரிங்களா? இதுக்கு அளவீடுகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரெண்டாம் இடத்துல இருந்தால் எத்தனை பங்கு, பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் ஒரு பங்கு, எட்டாம் இடத்துல இருந்தால் அஞ்சு பங்கு, ஏழாம் இடத்துல இருந்தால் நான்கு பங்குன்னு சொல்லிட்டு அளவீடுகள் இருக்குது. எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தோஷத்தோடைய அளவீடுகள் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் நீங்கள் தோஷத்தை நினச்சா உருவாக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த தோஷமே இல்லாமல் பண்ணலாம். சரிங்களா? இப்போ குரு பார்வை பெற்றால் தோஷங்கள் நிவர்த்தி நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தா ஏதாவது ஒரு இடத்துலேருந்து ஒரு கிரகம் பார்க்கும், இல்லை சுபகிரகம் பார்க்கும், அப்போ தோஷ நிவர்த்தி ஆகிடும். செவ்வாய் வந்து நீசமாயிட்டா ஒரு மாதிரி தோஷங்களுடைய அளவை சொல்கிறோம். உச்சமாயிட்டா தோஷம் இல்லைன்னு சொல்கிறாங்க சில பேர், சில பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் தோஷம் கிடையாது, சிம்மத்தில் இருந்தால் தோஷம் கிடையாது, இதை மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தோஷம் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ட்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு செவ்வாய் தோஷங்கிறது. செவ்வாய் தோஷம் இருக்குன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பையன் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது வந்து உண்மையை சொல்லணும்னா செவ்வாய் தோஷத்தை பற்றி நீங்கள் முதல்ல தெளிவடைஞ்சாதான் அதுக்கு தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ண முடியும். எல்லாருமே தோஷம் தோஷம்னு நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல பெண்களுக்கு தோஷம் இருக்குன்னா பையனுக்கு தோஷத்தை பார்க்க பார்க்கலாம். பையனுக்கு தோஷம் இருக்குன்னா பெண்ணுக்கு கண்டிப்பாக தோஷம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் முருகன் வழிபாடு சிறப்பு. முருகன் வழிபாடு சிறப்பு. இங்கே வந்து திருப்பாம்புரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே பக்கத்தில் திருச்செருகுடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. திருச்செருகுடியில் சூட்சமபுரீஸ்வரர் உடனுடைய மங்களாம்பிகை அப்படிங்கிற கோயில். அந்த கோயிலில் வந்து செவ்வாய் பகவான், சரிங்களா? செவ்வாய் பகவான் அம்பாள் பேர் வந்து மங்களாம்பிகை. அந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வரீங்கனாலும் உங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதே சமயம் வைத்தீஸ்வரன் கோயில், சரிங்களா? அப்புறம் முருகன் கோயில் பழனி, சரிங்களா? முருகன் கோயில் பழனி, திருச்செந்தூர், இந்த மாதிரியான முருகன் கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு செவ்வாய் தோஷத்துக்கான நிவர்த்தியாக இருக்கும். மற்றபடி லைஃப் டைம் நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமோ அல்லது அந்த தசைகள் வராததுக்கு முன்னாடியே அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஜாதகங்களை வந்து பர்ஃபெக்டாக இணைச்சிட்டீங்க, நல்லபடியாக மேட்ச் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த தோஷத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
Milky Mist paneer tikka, Milky Mist paneer chilli, Milky Mist paneer sixty five, Milky.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.